இந்த கிராமமானது அம்பாறை மாவட்டத்தில் திருக்கோயில் பிரதேச சபைக்கு உட்பட்ட கஞ்சிகுடியாறு கிராமம். இந்த கிராமத்தில் எத்தனையோ வருஷங்களாக இந்த யானை பிரச்சனையால பெரிய மக்கள் பாதிப்படைஞ்சு கொண்டுதான் வந்து கொண்டிருந்தாங்க. இந்த போதிலும் இன்றைக்கு நேற்று ராவு ரெண்டை விட முற்றாக அழிச்சு போட்டு இதுக்கு முந்தி எலெக்ஷன் கேட்டு வந்தாங்க. ஜான வேலியை நாங்க நிப்பாட்டுவோம், உங்களுக்குரிய எல்லா வசதிகளையும் செஞ்சு தருவோம் பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு வந்தவங்க சொல்லிப்பட்டான் போனவங்க. நாங்க அவங்கள நம்பி ஓட்டு போட்டுட்டோம். ஓட்டு போட்டும் இன்னும் அவங்க போய் உங்களோட ஓட்டு வாங்கி கொண்டு போய் பாராளுமன்றத்துல நிம்மதியா இருக்காங்க. நாங்க ஓட்டு போட்டு நாங்க காட்டுக்குள்ள இந்த ஜானைகளுக்கு மட்டும் கரண்ட் இல்ல. 10 வருஷம் கூடி விளக்குல இருக்கோம் நாங்க. தண்ணி இல்ல, குடிக்க தண்ணி 3 கிலோமீட்டருக்கு அங்கால போய் தான் தண்ணி எடுத்துட்டு வரோம் நாங்க. எங்களோட ஆதங்கத்தை அவங்கள்ட்ட சொன்னா சரி நாங்க செய்வோம், கட்டாயம் செய்வோம் போய் வாக்குறுதிகளை தந்து எங்களை ஏமாத்தி அந்த போட்டை வாங்கி கொண்டு போய் போட்டு இப்ப என்ன செய்றாங்க, அவங்க நிம்மதியா இருக்காங்க. நாங்க பாருங்க இந்த வீடு எப்படி சீரழிஞ்சிக்கண்டு 2 பொம்பளை பிள்ளை இருக்கு. இந்த பொம்பளை பிள்ளை வச்சு இந்த காடு வளர்ச்சி காடு, இந்த காட்டை ஒதுக்க சொல்லி ஜிஎஸ்டி டிஎஸ்டி எல்லார்ட்டையும் கடிதம் கொடுத்துட்டேன். ஒருத்தரும் வந்து எங்களை ஏன்னு பார்க்கல. இந்த நிர்வாகம் பிள்ளை அந்த அரசியலே துப்புரவா கூடாத ஒரு அரசியல் உண்டு. வாராங்க வாக்குறுதி வாங்கி போட்டு போய் போட்டு இப்ப அவங்க இருக்காங்க, நாங்க காட்டுல கிடக்கோம். இதுக்குரிய முடிவை நீங்க சொல்லணும். மக்கள் நீங்க ஒரு முடிவு எடுங்க. எங்களை போல எத்தனையோ பேர் பாதிப்படைகிறாங்க. இந்த வீட்டை நாங்க உடைச்சிது சாவைக்கு இந்த மழைக்குள்ள தண்ணிக்குள்ள இந்த பிள்ளைகளை எங்க இருக்கிறேன் நான் இருக்க இடம் இல்லை எனக்கு. நாங்க போறதுக்கு ஒரு வேளை சாமான் ஒன்றும் இல்லை. இதான் எங்களோட பூர்வீகம், எங்களோட தாத்தாட பூமி இது. இந்த பூர்வீகத்தை காப்பாத்த நாங்க காட்டுக்குள்ள சாவணும், எங்களோட ஓட்டை வாங்கி கொண்டு அவங்க ஊருக்குள்ள இருக்கணும். இதுக்குரிய நல்ல முடிவை மக்கள் நீங்க எங்களுக்கு ஒத்துழைச்சி நல்ல ஒரு முடிவு ஒன்று எடுத்து தாங்க நீங்க. நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.